அறிமுக படத்திலேயே ஃபிலிம்ஃபேர் அவார்ட், ஸ்டேட் அவார்ட் இப்படி பல விருதுகள் கிடைச்ச நடிகை. இளைஞர்கள் மனசை வந்த புது படத்திலேயே கவர்ந்த நடிகை. பொண்ணுங்க எல்லாம் நம்மளை இப்படித்தான் விட்டுட்டு போயிருவாங்கன்னு யோசிக்க வச்ச நடிகை. இப்படி எல்லா விஷயத்தையும் யோசிக்க வச்ச நம்ம காதல் சந்தியா பத்தி தாங்க இப்ப வாங்க பார்க்க போறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டுல கேரளாவில் கொச்சியில பிறந்த இவங்களோட உண்மையான பேர் ரேவதி. சின்ன வயசுலேயே சென்னையில செட்டில் ஆன இவங்களோட அப்பாட பேர் அஜித். இவர் பேங்க்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காருங்க. இவங்க அம்மா பேரு மாயா. இவங்க பியூட்டிஷியனா இருக்காங்க. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு வெளியான காதல் படத்துல பரத்துக்கு ஜோடியா நடிச்சிருப்பாங்க. இந்த படம் நடிக்கும் போது சந்தியாவோட வயசு பதினஞ்சு. இவங்க ஸ்கூல்ல நைன்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கும் போது தான் இந்த பட வாய்ப்பு வந்தது. அதுக்கப்புறம் டிஷ்யூம் படத்துல ஜீவாவுக்கு ஜோடியா நடிச்சிருப்பாங்க. அந்த படமும் இவங்களுக்கு பெரிய அளவுல பேர் வாங்கி கொடுத்தது. அவங்களோட ரெண்டாவது படத்துக்கு அவங்களுக்கு பெஸ்ட் ஆக்ட்ரஸ்ன்னு தமிழ்நாடு ஸ்டேட் அவார்ட் கிடைச்சதுங்க. இதனால டென்த் படிக்கும் போதே ஸ்டடீஸை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு சினிமால முழு கவனமும் செலுத்த தொடங்கினாங்க. ஆனா அவங்க அதுக்கப்புறம் சிம்பு கூட நடிச்ச வல்லவன் படம் அவங்களுக்கு பெரிய அளவுல பேர் வாங்கி கொடுக்கலங்க. அதுக்கப்புறம் நடிச்ச சில படங்களும் அவங்களுக்கு நல்ல பேர் வாங்கி தரல. அதனால மலையாள படங்கள்லயே அதிக கவனம் செலுத்த தொடங்கினாங்க. இவங்க சில ரியாலிட்டி ஷோக்களுக்கு ஜட்ஜாவும் இருந்திருக்காங்க. காதல் சந்தியா கடைசியா தமிழ்ல ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல திமிரு டூ படத்துல நடிச்சாங்க. சில காரணங்களால அந்த படம் இன்னும் ரிலீஸ் ஆகாம இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டிசம்பர் ஆறாம் தேதி வெங்கட் சந்திரசேகர் என்ற ஐடி ப்ரொஃபஷனலை சந்தியா கல்யாணம் பண்ணி கொண்டாங்க. அந்த மேரேஜோட வெட்டிங் அண்ட் ரிசப்ஷனை கிராண்டா சென்னையில நடத்த இருந்தாங்க. அப்போ வந்த சென்னை வெள்ளத்தால அவங்களோட மேரேஜை அங்க நடத்த முடியலைங்க. அதனால கேரளா போய் மேரேஜை பண்ணிக்கலாம்னு முடிவெடுத்தாங்க. ஆனா அவங்களோட கார் சென்னை வெள்ளத்துல நடுவழியில மாட்டிக்கிச்சு. அதுக்கப்புறம் பொதுமக்களோட உதவியால வேன் பிடிச்சு குருவாயூர் போய் சிம்பிளா கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தன்னோட வெட்டிங்க்கு வச்சிருந்த காசு எல்லாம் சென்னை வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுத்திருக்காங்க. இதை பார்த்து நிறைய பேர் இவங்களை பாராட்டியும் இருக்காங்க. இவங்களுக்கு இப்போ ஒரு பெண் குழந்தை இருக்குங்க. இப்போ நடிப்பீங்களான்னு கேட்டதுக்கு தன்னோட ஹஸ்பண்டோட சப்போர்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குன்னு தான் நடிப்பேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் பற்றி தெரிந்து கொள்ள Athirchi Video சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.